யூடியூப் பிரபலத்தோட கணவர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அவர், அவருக்கு என்ன ஆச்சுருக்கவங்க மூலியமையா இப்போ இந்த பார்க்கலாம். Home season with two அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணுறவங்க தான் அபிராமி. இவங்க எங்களுடைய ஃபேமிலியோட சேர்ந்து நிறைய வீடியோக்கெல்லாம் பதிவிடுவாங்க. இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்களுடைய சேனலில் நிறைய விஷயங்களை இவங்க பதிவிடுவாங்க. இவங்க யூடியூப் சேனல் மூலியமாக மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த நாலு நாளைக்கு முன்னாடி அபிராமி அவர்கள் தன்னுடைய சமூக பக்கங்களில் தன்னுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு, அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாக இருக்குது, எனக்காக அவருடைய உடல்நிலை சரியாகணும்னு ப்ரே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாங்க. இந்த பதிவை பார்த்தா ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தாங்க. இந்த நிலையில் அபிராமியுடைய கணவர் இப்போ காலமிட்டார் அப்படிங்கிற செய்தியை அவங்களே அவங்களுடைய சமூக பக்கங்களில் சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்களுடைய குடும்பம் ரொம்பவே உடஞ்சி போயிருக்காங்க, ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க. அந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்தே அபியோட கணவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்திருக்காரு. ஆரம்பத்தில் இவருக்கு வாமிட் தான் வந்திருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. வயிறு வாயெல்லாம் ஒரே புண்ணாக இருந்திருக்கு. இதனால் அல்சராக இருக்கண்டு அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் அபிராமியோட கணவருக்கு மூச்சு விட முடியாமல் ரொம்பவே சிரமப்பட்டிருக்காரு. இதனால் ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது ஹார்ட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. அப்போ தான் தெரிய வந்திருக்குது இவருக்கு லங்ஸில் பிரச்சனைண்டு. ஆமாங்க, அதுக்கப்புறம் லங்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது தான் மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க இவருக்கு ரெண்டு லட்சமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இப்போ சிகிச்சை பலனின்றி அபிராமியின் கணவர் காலமிட்டார் அப்படிங்கிற செய்தியை அபிராமியை தன்னுடைய சமுதாய பக்கங்களை சொல்லியிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் போயிட்டீங்க, வாழ்நாள் ஃபுல்லாக என்னை அழ வச்சுட்டீங்களே அப்படின்னு அபிராமி ரொம்பவே உருக்கமாக பதிவு போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருக்கும் சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி வீடியோ பதிவு விடுறவங்க எல்லாருக்குமே இப்படி தான் அதிர்ச்சியான விஷயம் ஏதாவது நடக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையை வச்சுக்கிறது நல்லது. இப்படியெல்லாம் வீடியோ பதிவுறது ஒரு கட்டத்துக்கு மேலே கண்பட்ட மாதிரி இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதலை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்துயரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சிறப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Red apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.